Vijay garments Erode. நம்ம கார்மெண்ட்ஸில் ஹோல்சேலில் நம்ம செக்குடு சட்டை ரெடி பண்ணுறோம். நம்ம ரெடி பண்ணுற சைஸ் ஃபுல் ஹாண்டு பார்த்தீங்கன்னா எஸ்எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் ஃபுல் ஹாண்ட் இருக்குது. ஆஃப் ஹாண்டு முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டு வரையும் ஃபுல் ஹாண்ட் இருக்குது. எப்பயுமே எல்லாமே ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு எப்போ வேணுமாலும் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் டிசைன் சென்ட் பண்ணுவாங்க. நேரில் வரீங்க, நேரில் வந்து எடுத்துக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங் ஒரு பேக்கிங்கில் அஞ்சு பீஸ் ஒரே சைஸ் தான் வரும். மிக்ஸ் பண்ணி தர மாட்டாங்க. ஒரு சைஸில் நீங்கள் அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக தாங்க இருக்குது. உங்கள் கைக்கு என்னைக்கு பார்சல் வருதோ அன்றைக்கி பணம் கட்டி வாங்கினா போதும். முன்னாடி டெலிவரி அமௌண்ட்டு மட்டும் பே பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் டெலிவரி அமௌண்ட்டு பே பண்ணால் தான் உங்களுக்கு பார்சலே வந்துங்க வெளியே அனுப்புவாங்க. அதுக்கு முன்னே அனுப்ப மாட்டாங்க. நூற்றம்பது ரூபா ஒரு டெலிவரி அமௌண்ட்டுக்கு வரும். நான் சொல்கிறது மினிமம் அஞ்சு பீஸ் எடுக்கிறீங்க நூற்றம்பது ரூபா வரும். ரெண்டு பேக்கிங் ரெண்டு பேக்கிங் எடுத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா வரும். பேக்கிங் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக ஒரு ஐம்பது ரூபா டிஃபரன்ஸ் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி டைம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம், ஒரு வாரம்னா ஒரு வாரத்துக்குள்ளே வருங்க. அதே ஆன்லைன் பேமெண்ட்டாக இருந்தால் ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் டெலிவரி அனுப்பிடுவாங்க. டெலிவரி அன்னைக்கு டெலிவரி அன்னைக்கு அனுப்பிடுவாங்க. உங்கள் கைக்கு வரது ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் கைக்கு வரும். நம்மளது எல்லாமே வாஷிங் பீஸ் தாங்க, அன்வாஷிங் கிடையாது. பீஸ் வாஷிங் பண்ணுறதுனால உங்களுக்கு சாயம் போகிற கிளம்பிட்டு சுருங்க கிளம்பிட்டு எதுவும் வராதுங்க. பீஸ் குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். ஷர்ட்டு வேணும்னு நினைக்கிறீங்க டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல் ஹாண்டா ஆஃப் ஹாண்டான்னு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நீங்கள் என்ன ஊர்னு டீட்டெயில் அனுப்புங்க. ஃபுல் டீட்டெயில் அனுப்ப தேவையில்லை. என்ன ஊர் என்ன மாவட்டம் அனுப்புனா மட்டும் ஃபஸ்ட்டு போதும். ஒரு சட்டை டிசைன் அனுப்புன வாட்டி உங்களுக்கு பிடிச்ச கலரோ டிசைன் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கிங் அஞ்சு அஞ்சு அனுப்புவாங்க. அந்த அஞ்சு நீங்கள் அப்படியே எடுக்க கிடையாது. ஏன்னா சில டிசைன் உங்கள்கிட்ட இருக்கும், சில கலர் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் எது வேணுமோ அதை டிக் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டிக் பண்ணி அஞ்சு பீஸ்னா பத்து பீஸ் இந்த மாதிரி டிக் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபுல் அட்ரஸ்ஸு, உங்கள் நீங்கள் என்ன ஊர் டீட்டெயிலு, பின்கோடு, மொபைல் நம்பர் ஒன்றா ரெண்டா எது இருந்தாலும் சரி நீங்கள் அனுப்பிவிட்டால் போதும். ஒரு ஷர்ட்டை பற்றி எதாவது டவுட் இருந்தாவே உடனே நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. வாட்ஸ்அப் பண்ணுறதுக்கு பதிலாக கால் பண்ணி டீட்டெயில் என்ன டீட்டெயில் இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. பார்சல் என்னைக்கு வரும், எப்போ வரும், எப்படி புக் பண்ணலாம், எனி டவுட்டுக்கு டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.